ரீசெண்டாக இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்த சீரியல் நடிகைக்கு அவங்களோட கணவர் சூப்பரான கிஃப்ட் கொடுத்து அசத்தியிருக்காரு. ஸோ அது குறித்த தருணங்களை அவங்களே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. யார் அந்த சீரியல் நடிகை, என்ன தருணங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சின்ன திரை வெளித்திரை செய்திகளாக பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம maja tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சன் டிவியில் வந்து மிகப்பெரிய ஹிட்டான ஒரு தொடர் தான் கல்யாண வீடு. ஸோ அதில் நடித்தது மூலமாக நல்லா பிரபலமாக இருக்கவங்க தான் கனிகா. ஸோ அவங்களோட கணவர் பிக் பாஸ் முதல் சீசனில் கலந்து கொண்டு பிரபலமான ஸ்நேகன் அவர்கள் தான். பிக் பாஸ்க்கு அப்புறம் பாடலாசிரியர் ஸ்நேகன் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் காதலியான கனிகா அவங்கள காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. இந்த நிலையில் ரீசெண்டாக தான் இவங்களுக்கு அழகான இரட்டை குழந்தைகள் பிறந்திருந்தது. அதாவது இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருந்தது. ஸோ அதை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இவங்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க. நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் தான் குழந்தைகளுக்கு கூட பெயர் வச்சுருந்தார். எங்கள் தங்க மகள்களுக்கு தங்க வளையல்களோடு காதல் கனிகா ஸ்நேகன் என்ற பெயரையும் கவிதை கனிகா ஸ்நேகன் என்ற பெயரையும் அணிவித்து வாழ்த்திய நம்ம எங்களின் அன்பு தலைவர் பத்மபூஷன் கமல்ஹாசன் அவர்களுக்கு எங்கள் அன்பின் நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு கனிகா அவங்களும் ஸ்நேகன் அவர்களும் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் ஸ்நேகன் கனிகா அவங்களுக்கு iPhone 16 Pro Max கிஃப்டாக கொடுத்துருக்காரு போல். ஸோ அது குறித்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, சின்னத்திரை செய்திகளெல்லாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.